தனியாக போய் அவங்க எந்த பாதிக்குள்ளேயும் அனுப்பிட்டான் நம்ம நாடு உண்மையாக சுதந்திரம் எடுத்துக்கலாம் இன்னைக்கு நைட்டு ஒரு பொண்ணு நகையெல்லாம் போட்டு தனியாக போச்சுன்னா நகையும் போச்சு கற்பும் போச்சு அன்னைக்கே நகை தான் போயிடுச்சு இன்னைக்கு கற்பும் போயிடுச்சு இந்த சிவசம்போ அப்படிங்கிறது திருவண்ணாமலை என்னோட படம் என்னோட படம் வந்து தெலுங்குல எரிமே காய்ச்சி டப்பிங்க டப்பி காய்ச்சி டப்பன் போது தெலுங்குல அந்த படத்துக்கு பேரு சிவசம்போ நல்ல ஹிட்டு நான் கூட ஃபஸ்ட்டு ஃபோன்ல சொன்னாங்க சிவசம்பு படத்துக்கு ஆடியோ வந்துட்டேன் சார் நான் என்ன எதுன்னு விசாரிக்கல பகோதிபட டைரக்டர் சிவசம்பு நான் கூட ஆனிவம் கலந்துருக்கும் பொழுதுக்கு அப்புறம் ஓகேட்டேன் இது பேரும் பெண்ணிக்கமாக இருக்கு அதுவும் பார்த்தா அந்த மச்சி நிச்சயமா சின்ன பாட்டில் அது கேமரா டேஸ்டா டைரக்ட் டேஸ்டானு தெரியல கீனு ஃபேஸ ப்ளஸ் கட்டினா கூட தொப்புளை கட்டுறது அதிகம் சிட்டிமா சாங் போட்டு பாருங்க அங்கெங்க தான் முகம் தெரியுது அப்புறம் ஃபுல்லா இதுல வேற பச்சை வந்தி வேற தொப்புல பம்பர் விட்டுருக்காங்க ஆங்கு போட்டிருக்காங்க முதல்ல பச்சை வந்தி விடா இருக்கு என்ன டெஸ்ட் தெரியல எனக்கு ஒரு பச்சை வந்தி விட்டு என்னன்னா தொப்புல போனா பச்சை வந்தி நேரம் மாறுதா அந்த பொண்ணு கலர் கேளுமா மாறுதா மாறல அது மாறல அது வந்து மரத்துல மாறும் வயிற்று அப்படி மாறும் அது தனி மறந்து இருக்கும் குணத்தையும் மறந்துருக்கோம் மறந்துச்சு நான் வந்து நடிச்சிருந்தேன் ஒரு ஆன்மீகம் அப்படி இப்ப நான் அப்படிக்காத வைக்கிறதே கொஞ்சம் சிக்கலா இருக்கு இப்ப சிவசம்பு ஓம் சக்தி முருகா இதுல வச்சுக்க சங்கியும் சாயி வந்து இப்ப அப்படியே ஆய்ப்பு வச்சுருக்கோம் இப்போலாம் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அப்போ எடுத்துட்டாரு அண்ணாமலைன்ட்டு இப்போ எடுக்க முடியுமா அண்ணாமன் பேர் வைக்க முடியுமா ஓ அண்ணாமலை பேர் வச்சிருக்காரு ஓ இவர் அந்த கட்சியோ ஒரு சங்கியோ அப்படின்வாங்க இதுக்கப்புறம் அண்ணாமலை பேர் வைக்க முடியாது திருவண்ணாமலை வைக்கிறது டவுட் தான் அனிமே அந்த அளவுக்கு இன்னொரு அண்ணாமலை மேலே வந்துட்டாரா அது சிக்கலாக இந்த சிவசம்புவோ அண்ணாமலை அருணாச்சலம் படையப்பா இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கஷ்டம்தான் அதனால் சிவசோன் பேர் வச்சாலும் நம்ம வந்து ஹானம நடித்தோம் எல்லாம் எமௌண்ட்டாக ஆனால் உங்கள் கண்ணுக்கு அப்படி இருக்கலாம் எங்கள் கண்ணுக்கு ஈரோடு கலையாக இருக்கும் ரொம்ப கலையாக இருக்குது இந்த பார்ப்பாங்க மாளுக்கு இருபத்தி திசை பார்ப்பாங்க பையன் பையன் போக மாப்பிள்ள பார்க்க போவான் போனால் பார்த்துட்டு பொண்ணு கொஞ்சம் உயர் கம்மியாக இருக்கு அப்புறம் இருபது வயசு போய் பொண்ணு பார்ப்பான் அந்த அளவுக்கு கலர் இல்லை பொண்ணு வந்துடுவான் அப்புறம் முப்பது வயசா காட்டுவாங்க வாங்கி பார்ப்பான் இல்லை ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் கூட்டாக இருக்கு அப்படின்னு வந்துடுவான் அப்படியே போயிட்டு இருக்கும் முப்பது வயசுக்கு மேல இவனை பொண்ணு பார்த்து கூட்ட மாட்டாங்க ஏன்னா மாப்பிள்ள ஆயிரத்து முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சா கூட்ட மாட்டாங்க அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பொண்ணு பார்க்கும் போது அப்படி என்ன மனங்கள்ல வருமா ஏதோ பொண்ணு கிடைச்சா போதும் அப்படி நில வரும் நிலம் வரும் வரும்போது முப்பத்தி ஆறு முப்பத்தி வயசு உட்கார்வாரு பொண்ணு வரும் வரும்போது ஓகே பாப்ள அது மாதிரி முப்பத்தி எட்டு வயசுல பொண்ணு பார்த்த கதை தான் நம்ம தில் நடராஜ் கதை இன்னொரு கொஞ்சம் அந்த ரொம்ப பாதிக்கணும் இருக்காரு இந்த படத்துக்கு வெற்றிக்கு அப்புறம் தான் ஓஹோ முடிக்கும் அவருக்கு அது கூட பிரச்சனை இல்லை கிளைமாஸ்ல நம்மளை வந்து பொண்ணு காப்பாத்திருச்சு

அனைவருக்கும் வணக்கம் இந்த சபையில் கொஞ்சம் ரொம்ப உசாராக பார்த்து பேச இருக்கு ஏன்னா நீதி அரசர்கள் அமர்ந்துருக்காங்க அது மட்டும் இல்லாமல் இங்கே அண்ணன் கருணாகரன் அவர்களும் வந்துட்டுருக்காங்க அரசியல் சார்ந்தவங்க கொஞ்சம் உஷாராக பேசணும் கரெக்டாக குறிப்பிட்டார் நீதி அரசர் சொல்லுங்கள் நிதி அரசு சொல்லாதீங்கன்ட்டு ரெண்டுக்கு ரொம்ப வேறுபாடு நீதி அரசக்கானவங்க தர்மத்துக்கானவங்க நீதிக்கானவங்க நிதி தெரியும் உங்களுக்கு டோட்டலாக அப்படியே ஆப்போஸ்ட் அவங்க அதனால் ரொம்ப நீ கவனமாக சொல்லணும் ஆமாம் நிதியரசு நிறையா நிறைஞ்சிருக்காங்க நீதி கம்மியாக இருக்காங்க ஆமாம் அடுத்து இப்போ இந்த இசையை வெளியிட்டுருக்கு நீங்களும் வந்து ரொம்ப சந்தோஷம் நம்ம நாங்களாம் சிந்து என்ன நாங்கள் அனுப்பிச்சேன் இம்மனைக்கா நாங்கள் எங்கள் குடும்பம் எங்களுக்கு வாழ்த்துக்கிறது எங்கள் கடமை நான் நீங்கள் உண்மையிலே வந்து வாழ்த்துறது எங்களுக்கு பெருமை அப்புறம் செந்தில் அண்ணன் என்னோட என்னோடய படத்தில் ஒரு நடிக்கலை இது வரைக்கும் இதுக்கப்புறம் நடிப்பாங்க ஆனாலும் எதிரும்போதும் படத்தில் அந்த காமெடி ட்ராக் நம்ம அழுந்தது அதில் கவுண்ட முனியானும் செந்திலன்னு நடிச்சிருக்காங்க என்னோடய காமெடி ட்ராக்கு நடித்தது அப்போயே நான் வெட்டியிட்டே நடிச்சிட்டேன் நம்ம ஒரு காமெடி ட்ராக்கு நம்மளோட வசனத்தை கவுண்ட் முனியானும் செந்தில் பேசிட்டாங்களே அப்போயே எனக்கு ஒரு நிறைவு அப்புறம்தான் திருப்பாஜி சிவகாசி தான் இந்த படத்தோடய தனியாரிப்பாளர் ரதி தேவி அவர்கள் ஒன்று சொன்னாங்க பேசும்போது எனக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும் இதற்காக எத்தனை முறை வேண்டாலும் நான் தோற்று கொண்டே இருப்பேன் நாங்கள் நீங்கள் ஜெயிச்சு கொண்டே இருக்கலாம் நீங்கள் எப்போ வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டீங்க ஏன்னா என்னைக்கு இங்கே மாமியாரை கூப்பிட்டு வந்து மேடல் ஏற்றி சால்வ் போட்டுட்டீங்களோ அன்றைக்கி இங்கே வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டீங்க இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு மாமியாரை கூப்புறதே எப்படி விஷயம் அது மேடல் ஏற்றி சால்வ் பற்றி அப்புறம் சரியான ஒரு வீரப்பெண் சொல்லலாம் ஆளுமைன்னு சொல்லலாம் இது மிகப்பெரிய வெற்றியும் சொல்லலாம் அதனால கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஒரு சிங்கப் சொல்லலாம் என்னென்ன சொன்னாங்களே அப்படி கண்டிப்பா கண்டிப்பாக சும்மாவில் வெற்றி அடைஞ்சிருக்கீங்க ஹீரோ ரொம்ப பண்ணாரு கதை பாவம் அவரும் பில்ட் அப் பண்ணியிருக்காரு ஆனா பகவதி பாலா வந்து ஒரு ஒரு விவரமான இயக்குனர் ஏன்னா பஸ்டே உன்னத கீழே நிறுத்திட்டா எதை விமர்சனம் பண்ணுவாரோ கலரும் சரியில்லை உயரும் சரியில்லை அவ்வளவு நான் நினைச்ச மாதிரி இல்லை இப்பெல்லாம் சொல்லிடுவாரு அப்புறம் நாப்பது வயசுல கடைசியா எதை கட்டினாலும் ஓகேன்னு சொன்னாலும் கொண்டு வந்துட்டு இருக்கு கடைசி இருக்காரு அவரும் ஒன்று சொல்ல முடியாது ஏன்னா முப்பது நாற்பது பதினெட்டு இருபது காட்டுறாரு ஓகேட்டார் அங்கேயே நம்ம கௌரவமான அப்படியா ஆனால் உங்கள் கண்ணுக்கு அப்படி இருக்கலாம் எங்கள் கண்ணுக்கு ஈரோடு கலையாக இருக்கும் ரொம்ப கலையாக இருக்குது இந்த மாப்பிள்ள பார்ப்பாங்க மாளுக்கு இருபத்தி விவசாயம் பார்ப்பாங்க பையன் பையன் போதான் மாப்பிள்ள பார்க்க போவான் போனால் பார்த்துட்டு பொண்ணு கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்குது வந்துருவான் அப்புறம் இருபத்து விஷயம் போய் பொண்ணு பார்ப்போம் அந்தளவுக்கு கலர் இல்லை பொண்ணு வந்துடுவான் அப்புறம் முப்பது விவசாயம் காட்டுவாங்க பார்ப்பான் இல்லை ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் கூட்டாக இருக்கு அப்படின்னு வந்துவான் அப்படியே போயிட்டு இருக்கும் முப்பத்தி வயசுக்கு மேலே இவனை பொண்ணு பார்க்க கூப்பிட மாட்டாங்க ஏன்னா மாப்பிள்ள வயசு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சா கூட மாட்டாங்க அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பொண்ணு பார்க்கும் போது அப்படி என்ன மனநிலை வருமா ஏதோ பொண்ணு கிடைச்சா போதும் அப்படி நில வரும் நில வரும் வரும்போது முப்பத்தி ஆறு முப்பத்தி லோஸ் உட்கார்வா பொண்ணு வரும் வரும்போது ஓகே அது மாதிரி முப்பத்தி எட்டு வயசுல பொண்ணு பார்த்த கதை தான் நம்ம தில் நடராஜ் கதை இன்னொரு அது கொஞ்சம் ரொம்ப பாதிப்புல இருக்காரு இந்த படத்துக்கு வெற்றிக்கு தான் ஓஹோ அப்படிங்க அவருக்கு அது கூட பிரச்சனை இல்லை இல்லை மாஸ்டர் நம்மளை வந்து பொண்ணு காப்பாத்திருச்சு ஏ உலகத்தை காப்பாத்துல பொண்ணுதான் ஏன் நம்மளுக்கு பத்து மாசம் சுமந்து பெத்து உலகம் கொண்டு வந்தே பொண்ணுதான் பொண்ணோட ஒரு ஒரு ஆணை அநேசிக்க முடியாது மனைவி கூட அக்கற வந்து வேற எந்த பொண்ணுக்கு இருக்காது அக்கத்தனைக்கு மாதிரி பாசம் வேற எங்கேயுமே இருக்காது எல்லாத்துலயும் பெண்கள் அதனால பெண்கள் காப்பாத்துனா பாக்கி நினைக்கும் போல அப்புறம் இந்த படம் மச்சி நிச்சி மச்சி நிச்சி பச்சுக்கலாமா ஏயா ஏ மச்சி நிச்சி மச்சி நிச்சின்னா கட்டிக்க முடியாது அதுன்னு வச்சுக்கிறியே தமிழ்நாடு நிறைய பேருக்கு இது வச்சுக்கிறதுல தான் போதே கட்டிக்கிறது ஒன்று அப்புறம் வச்சுக்கிறது ஒன்றா அது மாதிரி யார் கவிங்கிறது அது அதான் டைரக்டர் தான் பண்ணுவாங்க அவங்க ஹீரோ நீ ஒரு ஹீரோ மச்சு நிச்சயம் மச்சு நிச்சு தப்பே இல்லை வச்சுக்க வேண்டாம் கட்டிக்கிட்டு வச்சுக்கிறேன் ஓகே அப்புறம் இந்த படத்தில் அப்புறம்

ஒரு டைட்டிலேயே ஒரு கதையை அதாவது கேட்டு உடனே கொடுத்து கொடுக்குறாங்கன்னா அவங்க உண்மையான திறமை அர்த்தம் ஒரு டைட்டில் தான் இதை விட்டு எனக்கு ஒன்றுமே வழி இல்லை அப்படின்னா உனக்கு ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம் எனக்கு இந்த கதை இந்த கதை போச்சுன்னா சில கதையெல்லாம் நம்ம நம்ம நினைக்கிறவங்க வரும் ஐயோ என் கதை போச்சு உட்காந்துங்க வாழ்க்கை முடங்கி போயிடும் ஒன்று போனான் ஐயா நான் திங்க் முடியும் அப்படின்னா வரும் உண்மையான கற்பனையான உண்மையான திறமசாலி ஒரு கதையிலையும் ஒரு டைட்டும் உணங்க மாட்டான் ஆனால் சுந்தர் சிக்குவது வந்து நம்ம நன்றியை சொல்லிக்கணும் இந்த சிவசம்பு அப்படிங்கிறது திருவண்ணாமலை என்னோட படம் என்னோட படம் வந்து தெலுங்குல ரிபேக் ஆஷ் ட டப்பி ஹெஷ் டப்பிகேஷ் டப்பனும் போதும் தெலுங்கில் அந்த படத்துக்கு பேர் சிவசம்பு நல்ல ஹிட்டு இப்போதாங்க நான் கூட ஃபஸ்ட்டு போன சொன்னாங்க சிவசம்போ படத்துக்கு ஆடியோ வந்து சாருன்னு நான் என்ன எதுவும் விசாரிக்கலை பகோதிபடா டைரக்டர் சிவசம்பு நான் கூட ஆங்கிலம் கலந்துக்கிட்டு இவ்வளோ கிட்ட ஓ ஓத்தின்ட்டேன் வெறும் பெண்ணிக்கமாக இருக்குது அதுவும் பார்த்தா அந்த மச்ச நிச்சயமா செஞ்ச பாட்டில் அது கேமராவோட அவ்வளோ டேஸ்ட்டாக டேரக்ட் டேஸ்ட்டான்னு தெரில ஹீரோ ஃபேஸை க்ளோஸில் கட்டினா கூட தொப்பில் கட்டினேன் அதிகம் திரும்ப சாமுக்கு போட்டு பாருங்க அங்கே முகம் தெரியுது அப்புறம் இதுல வேற பச்சைவந்தி வேற தொப்பு இல்ல கொம்பரை விட்டுருக்காங்க ஆம்லெட் விட்டுருக்காங்க என்ன டெஸ்ட் தெரியல எனக்கு ஒரு பச்சை வந்தி விட்டு என்னன்னா தொப்புல போனா பச்சை வந்தி நேரம் மாறுதா அந்த பொண்ணு கலருக்கு மாறுதா மாறல அது மாறல அது வந்து மரத்தில் மாறும் வயிற்று அப்படி மாறும் அது மறந்து நான் சிவசம்போன்னு நினைச்சிருந்தேன் ஒரு ஆன்மீகம் இப்ப நான் டைட் வைக்கிறதே கொஞ்சம் சிக்கலா இருக்கு சிவசம்போ ஓம் சக்தி ஆஹ் முருகார் இதுல வச்சுக்க சங்கியும் சாயிப்பு ஆய் வச்சிருப்போம் உலகத்துல இப்பெல்லாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அப்ப எடுத்துட்டாரு அண்ணாமலைன்ட்டு இப்ப எடுக்க முடியுமா அண்ணாமன் பேர் வைக்க முடியுமா ஓ அண்ணாமலை பேர் வச்சிருக்காரு ஓ இவர் அந்த கட்சியோ ஒரு சங்கியோ அப்படின் இதுக்கப்புறம் அண்ணாமல் பேர் வைக்க முடியாது திருவண்ணாமலை தான் அம்மாக்கலாம் அனிமே அந்த அதுக்குன்னு மேலே வந்துட்டாரா அது சிக்கலா போச்சு இப்போ இந்த சிவசம்புவோ அண்ணாமலை அருணாச்சலம் படையப்பா கொஞ்சம் கஷ்டம்தான் நல்ல சிவசோமன் பேர் வச்சாலும் நம்ம வந்து ஆண்மம் நினச்சோம் இருந்தாலும் நல்ல விஷயம் யாரு சொல்லியிருக்காரு பெண்கள் பெண்கள் நம்ம நினைச்சிருக்கோம் பெண்கள் வந்து இன்னைக்கு விடுதலை அடைஞ்சிருச்சு பெண்கள் வந்து இன்னைக்கு ஆணுக்கு நிகரம் வந்துட்டாங்க அப்புறம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சு

தனியாக போய் அவங்க எந்த பாதிக்குள்ளேயும் தான் நம்ம நாடு உண்மையாக சுதந்திரம் நடத்தலாம் இன்னைக்கு நைட்டு ஒரு பொண்ணு நகையெல்லாம் போட்டு தனியாக போச்சுன்னா நகையும் போச்சு கற்பும் போச்சு அன்னைக்கு நகை தான் போயிடுச்சு இன்னைக்கு கற்பும் போயிடுச்சு ஆனால் இன்னைக்கு நம்ம நம்ம சொல்லிக்கிட்டோம் பெண்கள் பெண்கள் தூக்கிட்டு கொண்டாடிக்கலாம் இன்னைக்கு நா நாகரிகம் பெருக பெருக படிப்பு அறிவுலாம் கூட கூட அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு பெண்கள் ரொம்ப மோசமாக இருக்கு ஒத்துக்கணும் அந்த விஷயத்தை தான் நம்ம இயக்குநர் பகவதி பாலா கூடியிருக்கிறாரு இந்த பாட்டு ஒன்று வந்துச்சு குறைச்சி பெண்ணு புதுமை பெண்ணுன்ட்டு ஆ கவிங்கிற வரிகள் சூப்பராக இருந்தாங்க கவிதா கூப்பிசாமி ஒரு வரிகள் அப்படியே பெண்ணினத்துக்கு எழுதப்பட்ட ஒரு வரி ரொம்ப நல்லா இருக்குமா எனக்கு அந்த பாட்டை பார்க்கும்போது புதுமை பண்ண பண்ணணும் ரமையும்

இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து கதாநாயகன் தில் நடராஜுக்கு அடுத்த படத்தில் இன்னும் நல்ல இளம் இருக்குது கதாநாயகன் ஒரு மண்மதிலேன்னு படம் டைட் வச்சுட்டு ஒரு படம் எடுங்க அப்படிதான் ஒரு திருப்தி அடைவார் பகுதி பல அந்த மன்மதிலே டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பஞ்சு பொண்ணில் போட்டு பாட்டு எடுத்துக்கிட்டேன்

பேர் ராமநாதன் சார் பேர் அடிக்கடிக்கு அடிப்படது அவர் என்னுடைய குருநாதர் அண்ணா உங்களை அவர் என்னை கூட சொன்னதில்லை பேர் ராமநாதர் மாதிரி சொன்னதில்லை ஆனால் உங்களை சொல்கிறாங்க அதுக்கு நான் பொருவப்படுறேன் இன்னைக்கு என்னுடைய குருநாதர் பேர் இன்னைக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கு அதுக்கு நான் பெருமைப்புகிறேன் அனைவருக்கும் நன்றி வணக்கம்